ஆன் பண்ணவே இல்லை. ஆ.
இன்னைக்கு சிலையை வச்சிருவாங்களாம் சாயந்தரம்.
ஆ ஆ ஆ.
ஞாயிற்றுக்கிழமை தான் நாளைக்கெல்லாம் பண்ணுவாங்க இதை. பண்ணி ஒரு 10 ஐயருக்கு வருவாங்க.
இருப்பாங்களாம்மா இங்கே? வா.
10 பேருக்கு வருவாங்க. எல்லாமே இட்லி வளர்த்துவாங்க.
இப்போ ஒரு லேடி சொன்னாங்க, நைட்டே ஆரம்பிச்சிருவாங்கன்னு.
நைட்லேருந்து ஓடும். சவுண்டு கேட்கும் பாரு.
ஆ, நமக்கு கேட்கும்ல.
கேட்கும்.
ம்.
இட்லி வளர்த்துறது வளர்த்துவாங்க. வாங்கி கொடுத்து எங்ககிட்ட கொடுங்கன்னு கொடுப்பாங்க. பெருசு வாங்கியே கூட கொடுத்துருவாங்க வீட்டுக்காரங்க.
ஆ. ஆ, இந்த குடமெல்லாம் தண்ணி ஊற்றுறது.
ஆமாம்.
சூப்பர்மா. ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், எடுத்துட்டேம்மா.